வீட்டில் பலகாரம் செய்யணும்னா பார்த்தீங்கன்னா அந்த தீபாவளி பொங்கல் தாங்க. அந்த சமயத்தில் நம்ம வந்து யாரை தேடுவோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம அம்மாவை தேடுவோம், இல்லாட்டி நல்ல நல்ல கடையை பார்த்து தேடி போய் பொருளை வாங்குவோம். அது வந்து தரமாக இருக்குமான்றதெல்லாம் எனக்கு தெரியாது. எனக்கு ஏன் அம்மா வீட்டிலேருந்து எனக்கு பொருள் வருது அப்படின்னா என்னுடைய சிஸ்டராக இருக்கட்டும், அவங்க வந்துட்டு கிராம சமையல், அதாவது ஃபார்ம் ஹவுஸ் கிராம சமையல், அந்த சிஸ்டர் பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு நல்ல ஒரு பாண்டிங். எனக்கு அவங்களுக்கு என் வீட்டுக்கு தேவையானது அதிரசமாக எப்பயுமே நான் கேட்டு வாங்குவேன். ஆனால் இந்த டைம் எனக்கு அதிரச மாவாக இருக்கட்டும், முறுக்கு மாவாக இருக்கட்டும், நெய்யிலேருந்து எனக்கு எல்லாமே என் வீட்டுக்கு அனுப்பி வச்சுட்டாங்க. அவங்களுடைய கைப்படவே பார்த்திங்கன்னா எந்த வித ஒரு கலப்படம் இல்லாமல், இப்போ இருக்கிற காலகட்டத்தில் எல்லாமே கலப்படமாக போயிடுச்சு. எல்லாமே உங்கள் கண்ணு முன்னாடியே அவங்க எல்லாமே உங்கள் வீடியோலேயே போட்டிருப்பாங்க. எடுத்தமா தட்டினமா போட்டோமா பொரிச்சோமா சாப்பிட்டோமான் இருக்கணும். லாஸ்ட் டைம் அவங்க வீட்டுக்கு நான் போயிருந்தேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம மீட் பண்ண டயத்தில் எனக்கு என்னென்ன பொருள் மொத்தம் நூறு வகையான ஃபுட் ப்ராடக்ட் இருக்குது. அவங்களோட ஐடியை போய் கண்டிப்பாக நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு என்னென்ன பொருள் வேணுமோ பார்த்து தரமாக இருக்கும், வாங்கி யூஸ் பண்ணுங்கள். தீபாவளிக்கு நாள் ரொம்ப நாள் இல்லை, ஒரு த்ரீ டு ஃபோர் டேஸில் உங்கள் வீட்டுக்கு வந்துடும். கரெக்டாக இருக்கும். தீபாவளி டைமுக்கும் நீங்கள் வீட்டில் ப்ரா நீங்கள் பலகாரம் செய்கிறதுக்கும் கரெக்டான டைமாக இருக்கும். அவங்களோட ஐடியிலேருந்து கான்டாக்ட் நம்பர்லேருந்து நான் கீழே எல்லாமே மென்ஷன் பண்ணுறேன். ப்ளீஸ் ஐடியை போய் ஃபாலோ பண்ணிவிட்டு செக் பண்ணி பாருங்கள். Thank you.